நேத்து கானா வினோத் அவர்கள் வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து கனி அவர்களை பத்தி ஒரு விடயம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு கேப்டன் அப்படின்ற ரீதியில அவர் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டை அரேஞ்ச் பண்ணாரு. சாண்ட்ரா அவர்களை இருத்தி வச்சு கனி அவர்கள் அப்புறம் எல்லார் ஹவுஸ் மத்தியிலையுமே ஏன் அப்படி சொன்னீங்க, என்னத்துக்கு சொன்னீங்க அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்தது. அதுல கனி அவர்கள் சொன்னாங்க, நீங்க சொன்னதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. அப்ப இதை வந்து கானா வினோத் வந்து அரேஞ்ச் பண்ணாரு, ஏன்னா தலைவர் அப்படின்ற ரீதியில. ஸோ இவ்வளவுத்துக்கும் கனி அவர்கள் வந்து அதாவது இப்படி பேசுறாங்க கேப்டன் என்ன இது அப்படின்னு வந்து வாண்டட்டா வந்து கானா வினோத்ல சொல்லல. அவரா கனிக்கிட்ட வந்து சாண்ட்ரா இப்படி சொல்றாங்க, என்னால பொறுத்து கொள்ள முடியாம இருக்கு, நான் வந்து இப்படி அரேஞ்ச் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி வந்து அவர் ஒரு முடிவு ஒன்று எடுத்தாரு. இது இப்படி இருக்கட்டும், அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் வந்து Divya Ganesh அவர்கள் அவங்க அவர் அவங்க வந்து கானா வினோத்தோட டீம், கானா வினோத், Divya Ganesh அவர்கள், அமித் அவர்கள், சாண்ட்ரா அவர்கள், இவங்கெல்லாம் ஒரே டீம். கானா வினோத் வந்து இந்த வீட்டோட கேப்டன். அப்படி இருக்கக்குள்ள விஜய் பார்வதி இவங்க வந்து Divya அவர்களை மொட்டை கத்தி வேஸ்ட்டு, பர்ஃபார்ம் பண்ண தெரியாது, அந்த மூஞ்ச இந்த மூஞ்ச அப்படின்னு அந்த பொண்ணை நோகடிக்கிற மாதிரி. அது இது வந்து ஒரு பெரிய ஒரு புல்லிங், ரேக்கிங். இந்த சோஷியல் உலகத்துல அந்த புல்லிங்ன்றது பல பேரோட வாழ்க்கையை அழிச்சிருக்கு. அப்படி இருக்கக்குள்ள Divya Ganesh மேம் அவர்கள் பல கஷ்டங்களை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையிலையும் சரி அவங்களோட கரியர்லையும் சரி. அப்படி இருக்கக்குள்ள ஒருத்தருடைய தொழிலை அவமானப்படுத்துற மாதிரி உனக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியாது, மொட்டை கத்தி, அது என்ன மொட்டை கத்தி, அது அது வேற மீனிங் ஒன்று இருக்கு. அப்ப இப்படியே ஒரு பொண்ணை வந்து அசிங்கப்படுத்துறாங்க. அப்ப Divya அவர்கள் வந்து கானா வினோத் அவர்களை கேப்டன் இங்க பாருங்க கேப்டன், இது இப்படி பண்றாங்க கேப்டன் அப்படின்ற ரீதியில சொல்லி கொண்டிருக்காங்க கானா வினோத் அவர்கள். அதுக்கு நான் என்ன பண்றது அப்படியான ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருப்பாரு. இன்னொன்னு வந்து Bigg Boss வந்து அந்த டைம்ல அவர் கொடுத்த அந்த டாஸ்க் நடக்குது. அதுல வந்து உள்ளுக்குள்ள அந்த டான்ஸ்ல அரோராவும் விக்ரமும் ஆடிக்கொண்டிருக்காங்க, எஃப்ஜேயும் சுபிக்ஷாவும் வந்து கண்டுபிடிக்கிறது ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப ஒரு டாஸ்க் நடக்கக்குள்ள இங்க இன்னொரு பொண்ணை வந்து இன்னொரு டீமை வந்து அவ்வளோ அபியூஸ் நடக்குது. அப்ப கானா வினோத் அவர்கள் ஒரு கேப்டன்ன்ற ரீதியிலையும் ஒரு ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, ஒரு டீம்மேட் அப்படின்ற ரீதியிலையும் எதிர்த்து கேட்கல, இல்ல ஒரு சக போட்டியாளர் Bigg Boss ஓட ரூல்ஸை மதிக்கிறவர் அப்படின்ற ரீதியிலும் எதுவும் பண்ணல. இவ்விடத்துக்கும் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் விஜய் பார்வதியோட சேராத அப்படின்னு அவ்வளவு தூரம் அட்வைஸ் பண்ணாரு, அதையும் வந்து அவர் வந்து கேட்கல. ஆனா அதற்கு பதிலா அதுக்கப்புறம் விஜய் பார்வதியே கானா வினோத் கிட்ட சொல்லும், நான் வந்து Divya வை டார்கெட் பண்ண போறேன், அவளை வச்சு செய்ய போறேன் அப்படின்னுக்குள்ள கேப்டனாகவும் சரி டீம்மேட்டாகவும் சரி இல்ல ஒரு போட்டியாளராகவும் சரி வாயை பேசாம கவரை தின்னு கொண்டிருந்தாரு, அழுக்கு சாரி ஒரேஞ்சை வந்து தின்னு கொண்டிருந்தாரு விஜய் பார்வதியோட சேர்ந்து. ஸோ இதே கானா வினோத் வந்து நேத்து கனி அவர்களை பத்தி சாண்ட்ரா சொல்லிட்டாங்க, அது என்னால ஜீரணிக்கவே முடியல, பொறுத்துக்கொள்ள முடியல, கனி நீங்க வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் பண்றாரு. சாண்ட்ரா அவர்களை கனி அவர்கள் கேட்கிறாங்க, அதாவது கனி அவர்கள் மீது அப்படி சொல்லல அப்படின்றத இவர் வந்து பண்ண வச்சாரு. அப்ப இதை இவர் ஒரு தலைவரா இருந்து பண்ணாரு.
ஒரு சக போட்டியாளராக இருந்து பண்ணாரு. ஆனா Divya அவர்கள் வந்து இவ்வளத்துக்கும் அவர்கிட்ட அட்ரஸ் பண்றாங்க, கேப்டன் கேளுங்க கேப்டன், கேப்டன் இப்படி பண்றாங்க கேப்டன், கேப்டன் எனக்கு கவலையா இருக்கு கேப்டன் என்ன சொல்லிக்கல, நான் என்னத்தை பண்றேன்னு ஏன் கானா வினோத் கேட்டாரு? இதுக்கு பேர் என்ன? ஃபேவரிசம், குரூப்பிசம், இதுதான் இதற்கு காரணம். கானா வினோத் அப்படின்றவர் எப்படி காமருடின் வந்து பார்வதிக்கு ஒரு அடிமையோ அதே போலதான் அவர் வந்து பார்வதிக்கு அடிமையா இருக்காரு. அதே நேரத்துல ஆரம்பத்தில இருந்தே Divya அவர்களை இந்த கானா வினோத் அப்படின்றதுக்கு பிடிக்கல. இது வந்து மக்கள் கானா வினோத்துக்கு போடுகின்ற ஒரு குறும்படம், சரியா? இவ்வளத்துக்கும் கானா வினோத்தோட பிஆர் டீம் வந்து Divya அவர்களை குறை சொல்றாங்க. ஆனா கானா வினோத் என்றவர் பேசின கெட்ட வார்த்தைகள், கேவலமான விடைகள், தடவன விடயங்கள் இது எல்லாத்தையும் போட வலிக்கிட்டா ஒரு நாள் போதாது. இந்த எழுபத்தி அஞ்சு நாட்கள்ல கானா வினோத் பண்ண அசிங்கங்களை நான் இருபத்தி நாலு மணி நேரம் போட போட்டு குறும்படம் போட்டு நான் வந்து என்னால பேச முடியும், சரியா? அந்த அளவுக்கு கானா வினோத் அவர்கள் ஒரு போட்டியாளராகவும் சரி, ஒரு கேப்டனாகவும் சரி, ஒரு டீம்மேட்டாகவும் சரி, ஒரு தரமில்லாத ஒரு குவாலிட்டி இல்லாத ஒரு நபர். அது வந்து இப்ப மக்கள் வந்து கானா வினோத்துக்கு போடுகின்ற குறும்படம். ரெண்டாவது வந்து இந்த வீட்டுக்குள்ள பயங்கரமான ஃபேவரிசம், வன்மம் வந்து இருக்கு. அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கானா வினோத், விஜய் பார்வதி, இவன் கனி அவர்கள், ஸோ இவங்க எல்லாருமே வந்து Divya அவர்களை ஓரஸ் பெர்ஃபார்மர் அப்படின்ற ரீதியில சொன்னாங்க. ஆனா அவங்க சொன்ன காரணங்கள் வந்து சிரிக்கிற மாதிரி தான் இருக்கு. அவங்களே நீங்களும் யூடியூப் லூட்டஸ் அப்படின்ற மாதிரி நீங்களுமா இப்படி முதல்ல குத்துறீங்க, பொய்யா இருக்கீங்க, வன்மத்தில் இருக்கீங்க, ஒரு ஃபேவரிசம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் மக்களை கேட்க வச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இவங்க சொன்னதோட ரீசன் Divya அவர்கள் கத்துறாங்க அப்படின்ற மாதிரி. அந்த கத்தல்ன்றது அந்த பொண்ணுக்கு இயற்கையா இருக்கிற ஒரு அவங்க அவங்களுக்கு இருக்கிற ஒரு வருத்தம். அவங்க வந்து சில விடயங்களை டக்குன்னு மறந்துடுவாங்க. அப்ப டாக்டர்ஸா இருக்கட்டும், யூடியூப்ல இது கூகுள்ல கூட நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம். அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, அவங்க இயற்கையாவே அப்படி ஒரு சாதாரண மனிதரை விட இப்படி இருக்கிறவங்க எதுக்குன்னு கத்துவாங்க, அப்படியான இது பண்ணுவாங்கன்னு. அதுவும் ஆதிரை பின்னுக்கு தொட்டதுக்கு தான் Divya அவர்கள் வந்து இப்படி வந்து கத்துனாங்க. ஸோ அப்ப அப்படி அவங்களோட ஒரு இயற்கை தும்மல், விக்கல், இருமல் எப்படியோ அப்படித்தான் Divya அவர்களுக்கு அந்த விடயம். அப்ப அவங்க தங்களை மோட்டிவேட் பண்ண ஆக்டிவேட் பண்ணிக்குள்ள அது இயற்கையா அவங்களோட உடல் உடல்ல இருந்து வர்றது. அப்ப அதை வந்து ஒரு குறையா சொல்ற இந்த ஹவுஸ்மேட்ஸ், Divya க்கு எகேன்ஸ்டா நேத்து நின்ன ஹவுஸ்மேட் இந்த விஜய் பார்வதி அப்படின்ற ஒரு நபர் இந்த வீட்டுக்குள்ள பண்ற அசிங்கங்கள், அந்த விஜய் பார்வதியை சொல்லியிருக்கும் என்னுடைய காம உணர்வுகளை என்னால கட்டுப்படுத்த முடியவில்லை, என்ன என்னால என்ன என்ன வெளியில விட்டுருங்க அப்படின்னு எனக்கு இதுக்கு இது வரைக்கும் ஒரு தமிழ் பொண்ணு இத்தனை பேர் பாக்குற ஷோல இவ்வளவு காம வரியில அசிங்கமா சொன்ன முதல் ஒரு பீடை அப்படின்னா அது விஜய் பார்வதி. அப்ப அப்படி ஒரு நபர் பண்ற அசிங்கங்கள் இதுகளோட கண்ணை கூசலையா, காதை கூசலையா, அதை வந்து தட்டி கேட்கணும்னு உரிமை குரல் தூக்க முடியலையா? ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு அசிங்கம் பிடிச்ச ஒரு காமவரி பிடிச்ச ஒரு நபர் இருக்கிற ஷோல மீதி நபர்கள் இருக்கிறதே அசிங்கம். அப்ப Divya அவர்கள் ஒரு கத்துனது இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னா, இங்க ஒரு சக போட்டியாளர் என்ற பேர்ல காமருடினும் Divya வும் இந்த விஜய் பார்வதி பண்ற அசிங்கங்கள் ஏன் இவங்களுக்கு உறுத்தல? எஃப்ஜே கத்தலையா? எஃப்ஜே வந்து பல விடயங்கள் பண்ணலையா? அதெல்லாம் இவங்களுக்கு ஏன் கேட்க தோணல அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களுக்குமே வந்து இப்போ ஒரு பெரியதொரு விழிப்புணர்வு வந்திருக்கு. இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு தூரம் ஃபேவரிசமா இருக்காங்க, அதே நேரத்துல தங்களுக்கு பிடிக்காத நபர்கள் ஜொலிக்கக்குள்ள அவங்க தான் வின் பண்ண போறாங்க அப்படின்னு இருக்கக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களும் சரி, வெளியில இருக்கிற அவங்களோட பிஆர் டீமும் சரி, எவ்வளவு தூரம் மனசாட்சி இல்லாம ஒரு நபரை தனி மனித தாக்குதல் நடத்துறாங்க அப்படி என்பதும் வெளிச்சம் போட்டு காமிக்கப்பட்டிருக்கு. இப்ப கனி அவர்களை நோக்கி மக்கள் கேட்கறது என்ன அப்படின்னா, எஃப்ஜே அவர்கள் நீங்க Divya அவர்களை குறை சொன்னீங்க, அப்ப எஃப்ஜே வந்து கத்தலையா, சண்டை பிடிக்கலையா, தூங்கலையா, விதிமீறல் பண்ணலையா, அப்ப எஃப்ஜே வந்து ஏன் ஓரஸ் பர்ஃபார்மரா சொல்லல? சபரிநாதன் அவர்கள் இந்த வீக் ஃபுல்லா என்னத்தை பண்ணாரு? நானும் கேட்கிறேன், சபரி அவர்கள் என்னத்தை பண்ணாரு? ஒண்ணுமே வந்து பண்ணல. அப்ப சபரியோட பேரை வந்து ஏன் ஓரஸ் பர்ஃபார்மரா குடிக்கல? ஏன்னா சபரி எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் கேட்கிற விதமா ஆமா சாமி போட்டு கொண்டிருக்காரு, அதனால சபரியோட பேர் வந்து வாயில வரல. அப்ப சபரி உங்களோட இதுக்குள்ள இருக்கிறபடியா சபரியோட இதை வந்து உங்களுக்கு சொல்ல தோணல அப்படின்னு நான் உட்பட பல மக்களுக்கு இப்ப புரிய பல விடயங்கள் புரிய வருது. இதை தாண்டி இப்ப Divya அவர்களை சபரிநாதன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க, அதாவது ஒரு எடிட் Divya வையும் சபரியையும் சேர்த்து வச்சு ஒரு ஃபேண்டம், அது Divya ஃபேண்டம் பண்ணல, கொமனா இருக்கிற ஃபேண்டம் வந்து பண்ணதுக்கு ஒரு வீடியோ போட்டு ரசிச்சதுக்கு இது ராஜு பிரியங்காக்கு நடந்திருக்கு, ஆரி அவர்கள் சனம் செட்டி மேம் அவர்கள் அவங்களுக்கு நடந்திருக்கு. அந்த ஃபேன்ஸா இருக்கக்குள்ள எடிட் பண்ணி அவங்க என்ஜாய் பண்றது வழக்கம். அப்ப அதுக்கு அந்த பொண்ணு மீது சில ஆயாக்கள், ஆஹ் புனனி கிணனி என்று ட்விட்டர்ல இருக்கிற ஆயாக்கள், புதைப்பமா கிதைப்பமாண்டு அந்த ஒரு ஆயா ஒன்று இருக்கு ட்விட்டர்ல, இதுகள் வந்து வன்மத்தை கொட்டுது. அப்போ ஆக்சுவலா என்ன சொல்றாங்கன்னா, Divya வந்து சொன்னாங்க ஆரம்பத்துல சபரி வந்து வெளியில இப்படி இல்லை அப்படின்னு அதை வச்சுக்கிட்டு சொல்றாங்க. சபரியோட ரத்த சொந்தமா இருக்கிற ஹசீன் அவர்களே, ஏப்பா சபரி நீ வெளியில இப்படி இல்லையப்பா, வேற மாதிரியப்பா அப்படின்னு அந்த ஃபேமிலி வீடியோ வரைக்குள்ள சபரிநாதனை பார்த்து கேட்டிருப்பாங்க. சபரி அவர்கள் சிரிச்சிருப்பாங்க. அப்ப அதுக்கு சபரிக்கு சப்போர்ட் பண்ற நீங்கல்ல சபரியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சோறு தானே சொல்றீங்க, புனனியா கிணனியா க புதைப்பமா அப்படிங்கிற மாதிரி போலி பேர்கள்ல வந்து சபரியோட ஃப்ரெண்டு கிண்ணுன்னு சொல்றீங்கல்ல, கோல்ட் மெடலிஸ்டா கொலிச்சில சோறு தானே தின்றீங்க, விஜய் பார்வதியை போல கவர தின்றீங்களா? அப்ப அந்த ஹசின் சொன்னாங்கல்ல சபரி வெளியில வேற மாதிரிப்பா, உன்னை இப்படி பார்க்கலையாப்பா அப்படின்னு, அதுக்கு பதில் இருக்கா? பதில் சொல்ல முடியுமா? முடிஞ்சா சொல்லுங்க. சோற தின்றீங்களா இருந்தா முடிஞ்சா பதில சொல்லுங்க. அடுத்தது இந்த இந்த வாரம் ஃபுல்லாவே Divya Ganesh மேம் அவர்கள் மூணு வேளை குக் பண்ணாங்க. ஒவ்வொரு நாளும் டாஸ்க் வந்து அவ்வளோ தூரம் டான்ஸ் ஆடினாங்க. அந்த மரதன் டான்ஸாக இருக்கட்டும், கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், அவ்வளோ தூரம் டான்ஸ் பண்ணாங்க. இது வரைக்குமே இல்லாத அளவுக்கு கிச்சனில் பெர்ஃபார்ம் பண்ணவர்கள் அவ்வளவு ஆர்வமாக பெர்ஃபார்ம் பண்ணார்கள்.
ஆதிரை அவர்கள் அரோரா அவர்களை இதுக்கு முதல் பார்க்காத பரிமாணத்துல Divya வோட இருக்கைக்குள்ள பார்க்க முடிஞ்சுது. ஆ அரோரான்னா இப்படி அப்படின்னு இருந்த ஒரு பேர் இருக்கைக்குள்ள அது அரோரான்னா இப்படி ஒரு டீம் பர்ஃபார்மர், இப்படி குக் பண்ணுவாங்க, நல்லா பண்றாங்க அப்படின்னு Divya அவர்களோட அந்த அப்பாச்சி அக்காச்சி அப்பா அம்மாச்சி அப்பாச்சி அப்படின்ற அந்த ஒரு இது அவங்க ஃபன் பண்ணது அப்படியே எல்லாம் மாறிச்சு. அவ காலையில எழுந்து டான்ஸ் ஆடுறதுல இருந்து ஒர்க் பண்றதுல இருந்து டாஸ்க் பண்றதுல இருந்து எக்ஸ்ட்ரா டாஸ்க் பண்றதுல இருந்து இதை தாண்டி யாருக்கு அநியாயம் நடந்தாலும் தட்டி கேட்கல இருந்து Divya அவர்கள் அவங்களோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டை இந்த வாரமும் சரி ஒவ்வொரு வாரமே ஒவ்வொரு நாட்களுமே சரி போட்டிருக்காங்க. இந்த வாரத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா Divya பண்ண அளவுக்கு வேற யாரு பண்ணியிருக்காங்க? முக்கியமா சபரி, எஃப்ஜே இப்படியான நபர்கள் என்னத்தை கிழிச்சாங்க? இதை வந்து கனியவர்களா இருக்கட்டும், கானா வினோத்தா இருக்கட்டும், பீடை விஜய் பார்வதியா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்களோட கண்ணுக்கு ஏன் தெரியல? பீடையை பத்தி எனக்கு தெரியும், கானா வினோத்தை பத்தி தெரியும். அந்த ஆளு அந்த ஆளுக்கு நடக்கும் பாருங்க. அவர் டைட்டில் வின்னரா கொய்யால, வெயிட் அண்ட் வாட்ச். சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அந்த ஆளை பத்தியும் எனக்கு தெரியும். ஆனா கனியவர்கள் கண்ணுக்கு இதெல்லாம் ஏன் தெரியல? சரி, கனியவர்கள் உள்ளுக்குள்ள வேற இதுல இருக்காங்க, விட்டுருங்க. ஆனா கனியவர்களுக்கு சப்போர்ட் பண்றீங்கல்ல, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? நீங்களும் Divya அவர்களை அட்டாக் பண்ணிக்குள்ள நான் கேக்குறேன், கனி அவர்கள் இவ்வளவு பண்ணியிருக்காங்கல்ல, கனியை விட அதிகமா எல்லாரும் பண்ணாங்க, அதுக்கு Divya அவர்கள் இவ்வளவு பண்ணாங்கல்ல, Divya வை விட எல்லாரும் அதிகமா பண்ணாங்க, அதுக்குத்தான் கனி அவர்களும் Divya வோட பேரை சொன்னாங்க அப்படின்னா மீதி நபர்கள் என்னென்ன பண்ணாங்க? எஃப்ஜே, சபரி, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? பீடை விஜய் பார்வதி, காமருடி, அவன் என்ன என்ன பண்ணாங்க அப்படி என்பதை லிஸ்ட் போட்டு சொல்லுங்க, சரிங்களா? லிஸ்ட் போட்டு சொல்லுங்க, நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நான் சொன்னேன்ல, நான் Divya அவர்கள் என்ன எஃபெக்ட் போட்டாங்கன்னு முடிஞ்சா சொல்லுங்கடாப்பா. குரலை கொடுக்கறது நியாயமா கொடுக்கணும். எனக்கு கனியவர்கள் மீது விரோதமோ கோபமோ இல்லை, ஆனா இது வந்து தவறா இருக்கு. சோ Divya ஜொலிக்கிறாங்க, வெற்றியை நோக்கி போறாங்க, அந்த வன்மம் உள்ளுக்குள்ளையும் வெளியிலையும் பற்றி எரியுது, அவ்வளவுதான். நன்றி மக்களே, தயவு செய்து ஆதரவு தாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.